வணக்கம் மக்களே. ஒரு முறை திருமாலுக்கும் பிரம்மதேவருக்கும் யார் பெரியவன் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி நிலவிச்சது. அப்ப படைக்கும் தொழில பண்றதுனால நான் தான் பெரியவர்னு அவர் சொல்ல, காக்கக்கூடிய தொழிலை நான் பண்றதுனால நான் தான் பெரியவன் திருமால் சொல் திருமால் சொல்ல, ரெண்டு பேருக்குள்ள போட்டி அதிகமாகி ஈசன் கிட்ட போய் முறையிட போனாங்க. அப்ப ஈசன் என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய அடியை யாரு பாக்குறாங்களோ, முடியை யாரு பா பார்த்துட்டு வரீங்களோ அவங்கதான் பெரியவங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. உடனே திருமால் என்ன பண்றாரு அப்படின்னா, வராக ரூபம், அதாவது பன்னி பன்றியோட ரூபம் கொண்டு பூமிக்கு கீழே தோண்டி தோண்டி அகழ்ந்து கொண்டு போய்கிட்டே இருக்காரு ஈசனோட அடியை காண. அதே மாதிரி பிரம்மதேவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அன்னப்பறவை ரூபம் எடுத்து தன் ஈசனோட ஜடாமுடியை தரிசிக்கிறதுக்காக மேலே லோகம் சென்று கொண்டே இருக்கிறார். அப்போது ஒரு தாழம்பு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, காற்றுல அசைந்து கீழே விழுந்து வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப தூரம் போயிட்டாரு பிரம்மதேவர், அவரால் பார்க்க முடியல. இருந்தாலும் அந்த தாழம்பு கிட்ட கேட்போம்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு முன்ன இங்க ஈசனோட அடியை காண பார்த்துட்டு பார்க்க முடியல, ஐ மீன்ஸ் இடம் இல்லை அப்படிங்கறதுனாலையும் அதை காண முடியாது அப்படிங்கறதுனால திருமால் என்ன பண்ணிட்டாரு, மேல வந்து ஈசன் கிட்ட உட்கார்ந்தாச்சு. ஆனா பிரம்மதேவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, அந்த தாழம்பு கிட்ட கேக்குறாரு, ஈசனோட ஜடாமுடியை நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த தாழம்பு சொல்லுது, நான் ஜடாமுடியில இருந்துதான் வந்துகிட்டு இருக்கிறேன், ஆனா நாற்பதாயிரம் ஆண்டுகள் ஆகுது, நான் கீழே இன்னும் வந்து சேரல, அங்க இருந்து காற்றில் அசைஞ்சு கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லுது. உடனே பிரம்மதேவர் கேக்குறாரு, தாழம்பு கிட்ட நீ எனக்கு ஒரு பொய் சொல்லணும், அது ஈசன் கிட்ட அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லணும்னு கேட்கும்போது பிரம்மதேவர் சொல்றாரு, நான் வந்து பிரம் ஈசனோட ஜடாமுடிய பார்த்துட்டேன்னு சொல்லி ஈசன் கிட்ட சொல்லு அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லி தாழம்பூ வருது, வந்து ஈசன் கிட்ட சொல்றாங்க, ஐயா நாங்க உங்களோட ஜடாமுடிய பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்ப தாழம்பூ, ஆமா சுவாமி, இவர் வந்து உங்களோட ஜடாமுடிய பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி அது சொல்லுது. ஈசனுக்கு தெரியாத விஷயம்னு இருக்குதா? அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா, பொய் சாட்சி சொன்னதுக்காக இந்த கோயிலையோ சரி எந்த கோயிலோ சிவபெருமானுக்கு பூஜைக்கு உகந்த மலர்கள் நீ கிடையாதுன்னு சொல்லி தாழம்பூக்கு சாபமிட்டாரு. பிரம்மதேவருக்கு நீ பொய் சொன்னதுனால ஊர் உலகத்துல உனக்குன்னு கோயில்கள் எதுவும் கிடையாது, உனக்குன்னு தனி சன்னதிகள் எதுவும் இருக்காதுன்னு சொல்லி சாபமிட்டார். அப்படி அடியையும் காண முடியாத முடியையும் காண முடியாத அண்ணாமலையாக தீப்பிழம்பாக ஜோதி ஸ்வரூபமாக காட்சி கொடுத்த திருத்தலம் தான் எது அப்படின்னு சொன்னா அண்ணாமலை. நான் பெரியவன் ஒரு ஆள் கேட்க, நீ பெரியவன் இன்னொரு கேட்க, ரெண்டு பேரும் இல்ல நான் பாருடா எனக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு ஜோதி ஸ்வரூபமாக நின்ற திருத்தலம் தான் என்னது அப்படின்னு சொன்னா அண்ணாமலை. இந்த அண்ணாமலை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஈசன் வந்து கழுத்து பகுதியில இருந்து வயிறு பகுதி வரைக்கும் படுத்து இருக்கிற மாதிரி தன்னோட ஜடாமுடி வந்து தரித்து வெளியில இருக்கிற மாதிரி உள்ள ஷேப்ல அந்த மலை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பௌர்ணமி தினத்துல என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா, அர்த்தநாரியா காட்சி கொடுத்தது சிறப்பு.